ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிடலாம். சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூன் நம்ம வதக்கிறதுக்காக மட்டும்தான் ரெண்டு ஸ்பூன் ஊற்றினா போதும். ரெண்டு பெரிய வெங்காயம் சும்மா ரஃபாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ஒரு அஞ்சு பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு தான் chutney பண்ணுறோம், அதுக்கேற்ற போல் நம்ம சேர்த்துக்கிட்டா போதும். அப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். இது போல் நாலு பல் பூண்டு, ஒரு குட்டியாக இந்த மாதிரி சின்ன சைஸில் இஞ்சி சேர்த்துக்கோங்க. இஞ்சி வந்து அதிகமாக வேணாம், பூண்டை விட கம்மியாக சேர்த்துக்கணும். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். நம்ம chutney பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி kara chutney, thenga chutney, pudina chutney, மல்லி chutney ன்னு சாப்பிட்டுட்டு இருப்போம். இந்த மாதிரியெல்லாம் ஒரு chutney அரைச்சி நல்லா தண்ணியாக இட்லியில் ஊற வச்சு சாப்பிட்டா வேறு லெவல் டேஸ்ட் இருக்கும். இட்லிக்கு மட்டும் இல்லை, தோசைக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப எல்லாம் கருகிற அளவுக்கெல்லாம் வதக்க வதக்கக்கூடாது. அந்த பச்சை வாடை போகிறதுக்காக மட்டும்தான் இதை நம்ம வந்து வதக்கிக்கணும். அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கும். அதாவது கண்ணாடி பக்குவம்னு சொல்வீங்க சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த பக்குவத்தில் வதக்குனா போதும், ரொம்ப வதக்கக்கூடாது. இப்போ இதை ஆற வச்சிடலாம். இப்போ chutney க்கு வதக்குனதெல்லாம் ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டுடலாம். போட்டதுக்கப்புறமா இதில் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். தேங்காய் நம்ம இதில் வந்து சேர்த்துக்கக்கூடாது, பொட்டுக்கடலை மட்டும் சேர்த்துக்கணும். நான் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை, அதாவது இந்த கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் அரை கப்புன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். அதை சேர்த்துடலாம். பொட்டுக்கடலையை வெங்காயத்து கூட சேர்த்து வதக்கக்கூடாது. வதக்குனிங்கன்னா அதோட டேஸ்ட்டே மாறி போயிடும். அதனால இந்த மாதிரி பச்சையாகவே போடுங்க, அப்போ தான் அந்த மணம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பொட்டுக்கடலை சேர்த்துடலாம். தேவையான உப்பு சேர்த்துடலாம். தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி, நல்ல தண்ணியாக தான் இருக்கணும், அதனால் தண்ணி ஊற்றி அரைச்சாலும் பிரச்சனை இல்லை. இப்போ அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், chutney வந்து நல்லா அரைச்சாச்சு. இது கூட நம்ம தண்ணி சேர்த்துடலாம். நம்ம கெட்டியாக இல்லாத அளவுக்கு இந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கிட்டா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். நம்ம ரோட்டு கடைகளையெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி chutney வந்து கலர் வந்து இப்படி தான் இருக்கும். அதுக்காக தான் நான் வரமிளகாயும் பச்சை மிளகாயும் ஒன்றா சேர்த்து போட்டேன். உங்களுக்கு வெள்ளையாக இருக்கணும் அப்படின்னா வெறும் பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி வரமிளகாய் சேர்க்க தேவையில்லை. இல்லை கலர் உங்களுக்கு ஓகே அப்படின்னா மட்டும் வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. ஆனால் காரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் ரெண்டையுமே சேர்த்துக்கணும். இப்போ நம்ம வந்து கலருக்காக தான் நான் கொஞ்சம் வரமிளகாய் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம தாளிப்பு போட்டுடலாம். chutney தாளிக்கிறதுக்கு கடாயில் ஒரு கொஞ்சமாக எண்ணெய், இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கிட்டால் போதும். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகுளுந்து. chutney தாளிக்கிறதுக்கு நிறைய பேர் என்னென்னா நிறைய கடுகுளுந்து சேர்த்துக்குவாங்க. அந்த அளவுக்குலாம் வேணாம். கொஞ்சமாக சும்மா நம்ம கையில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிட்டால் போதும். நம்ம chutney அதிகம் செஞ்சோம்னா அதிகமாக சேர்க்கலாம். நம்ம செய்கிறது கொஞ்சம் பேருக்கு. அப்படி இருக்கிறப்போ நம்ம கொஞ்சமாகவே எண்ணெயில் கடுகு போட்டுக்கிட்டால் போதும். அதே போல் கடுகை வந்து நல்லா பொரிய விடுங்க. அப்போ தான் அது வந்து டேஸ்ட், அந்த மணம் நல்லாயிருக்கும். நீங்கள் கடுகை அந்த பொரிய விடாமே மற்ற பொருள்லாம் சேர்த்துட்டிங்கன்னா அந்த கடுகு நம்ம சாப்பிட்றப்போ நமக்கு அது ஒரு மாதிரி கசக்கிற மாதிரி இருக்கும். அதனால கடுகை வந்து நல்லா பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக வெங்காயம், சும்மா ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம், ஒரு வரமிளகாய், கூட கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நான் வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். நம்ம சட்னியை இதே கடாயில் தான் ஊற்ற போகிறோம். அதனால தான் நான் வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். அந்த சூட்லேயே வந்து அந்த கருவேப்பிலை வதங்கிரும். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்ததுக்கே பாருங்கள் எவ்வளோ கடுகு இருக்குது பாருங்கள். இப்போ இதில் சட்னியை சேர்த்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான chutney ரெடி. இதுக்கு மேலே சட்னியை வந்து நம்ம கொதிக்க வைக்கிறதோ இல்லை கெட்டியாக்கணுமோ இந்த மாதிரியெல்லாம் இல்லை. இதுக்கப்புறமா பச்சையாக தான் இருக்கணும், கொதிக்க வச்சிடவே வச்சிடக்கூடாது. அந்த பாத்திரத்தில் சூடு இருக்குது, அவ்வளோதான். இப்போ chutney சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி வேணால் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா chutney கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு சேர்த்துட்டா சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். தண்ணி சேர்க்கறது வந்து நம்ம விருப்பம்தான், அதை பொறுத்து நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் சேர்க்குறேன் அப்படின்றக்காக நீங்களும் நிறைய சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்க, அவ்வளோதான், சூப்பரான ஒரு தண்ணி chutney ரெடி ஆயிருச்சு. இதில் தேங்காய் கண்டிப்பாக சேர்த்துக்கவே கூடாது, டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். நான் வந்து துவரம் பருப்பு chutney செய்ய போகிறேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கலர் மாறி வரட்டும், அது வரைக்கும் வறுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி பருப்பு சட்னியெல்லாம் பண்ணுறப்போ பருப்பை வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். இல்லைன்னா பருப்பு கொஞ்சம் அப்படியே வறுபடாமல் இருந்ததுன்னா ஒரு மாதிரி chutney வந்து ஒரு மாதிரி வலுவலுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும், சாப்பிட்றதுக்கு அவ்வளோவா நல்லா இருக்காது. அதனால நல்லா வறுத்துக்கோங்க, கருக விடாமல் பக்குவமாக பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். அதே போல் இது கூட நம்ம வெங்காயம் எல்லாம் போட்டு வறுக்கிறப்ப என்னென்னா நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் தான் வறுக்கணும்னு வறுக்கக்கூடாது. இது போல் லைட்டாக கலர் மாற ஆரம்பிக்கும் பார்த்தீங்களா, அந்த டைமில் நம்ம வந்து இப்போ மற்ற பொருளெல்லாம் போடுற மாதிரி போட்டுக்கணும். பருப்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்றா போல் வரமிளகாய் நான் வந்து ஒரு ஆறு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். மூணு பல் பூண்டு, ஒரு சின்ன சைஸ் இந்த மாதிரி குட்டி சைஸில் புளி, இதெல்லாம் நல்லா வதக்குவோம். துவரம் பருப்பு பாருங்கள் நல்லா கலர் மாறி வந்துட்டு இருக்கு பாருங்கள். வெங்காயம் போடுறதுனால அது வதங்காது அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஆனால் ஒரு முப்பது செகண்ட் வதக்குனதுக்கு அப்புறமா வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து வதக்குனீங்கன்னா அந்த பருப்பும் கலர் மாறி வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும், வெங்காயம் வதங்குறதுக்கும் கரெக்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியான chutney. அவ்வளோதான், இந்த அளவுக்கு வதக்கிக்கிட்டால் போதும். பாருங்கள் துவரம் பருப்பு பாருங்கள் நல்லா கோல்டன் கலரில் வந்திருக்கு. அவ்வளோதான். இப்போ இறக்க போகிறதுக்கு முன்னாடி சரி ரெண்டு மூணு கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா நம்ம கையில் ஒரு கையளவுக்கு மல்லித்தழையை சேர்த்துடலாம். இதுதான் சொன்னேன், மல்லித்தழை சேர்த்துக்க மாட்டோம். ஆனால் இதில் மல்லித்தழை சேர்த்து செஞ்சோம்னா இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.
அவ்வளோதான் பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. மல்லித்தழை வந்து ரொம்ப கருக விட்டுறக்கூடாது, அந்த பச்சை வாடை மட்டும் போகிற மாதிரி வதக்கிட்டு கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். தேவையான உப்பு, அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. ஆற வச்சுட்டு அரைக்கிறது தான். பாத்திரத்தோடையே வச்சிங்கன்னா சீக்கிரமாக ஆறாது, அதனால் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். நல்லா chutney க்கு பார்த்தீங்கன்னா ஆறிடுச்சு. இப்போ ம நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். உப்பு எல்லாமே நம்ம முன்னாடியே போட்டோம் இல்லையா, அதனால் இப்போ போட தேவையில்லை. பத்தலைனா மட்டும் கடைசியில் போட்டுக்கலாம். chutney சூப்பராக அரைச்சாச்சு பாருங்கள், நல்லா கலராக, நல்லா துவரம் பருப்போட டேஸ்ட்டு, மல்லித்தழையோட மனம் இதெல்லாம் சேர்ந்து வேறு லெவலில் இருக்கும் நம்ம தோசை இட்லிக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றப்போ. இதுக்கப்புறமா நம்ம தாளிப்பு எதுவுமே கொடுக்க தேவையில்லை. நான் தாளிக்காமல் தான் வச்சுக்கிறேன். உங்களுக்கு வேணும் தாளிக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து ஊற்றிக்கோங்க. ரொம்ப அருமையாக இருக்கும் இட்லி இட்லி தோசைக்கு இது போல் chutney செய்கிறது. துவரம் பருப்பு சட்னியை இந்த மாதிரி நீங்கள் செஞ்சதில்லை அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா அந்த துவரம் பருப்போட ஸ்மெல் வந்து பிடிக்காது. அப்படி இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி chutney செஞ்சு கொடுத்து பாருங்களேன், அப்படி சாப்பிடுவாங்க. ஒரு அஞ்சு போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ரெண்டு பல் பூண்டு, ஒரு கால் மூடி தேங்காய். தேங்காய் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அதே அளவுக்கு சரி அளவுக்கு பொட்டுக்கடலை. அடுத்து மூணு பச்சை மிளகாய், ரெண்டு மூணு கருவேப்பிலை போட்டு உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கெட்டியாக அரைச்சிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கம்மியாக ஊற்றி துவையலுக்கும் சட்னிக்கும் நடுவில் ஒரு கெட்டி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கெட்டியாக அரைச்சி எடுத்துடலாம். chutney பாருங்கள், நல்லா கெட்டியாக அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு தான் இருக்கணும். நம்ம தண்ணியெல்லாம் இதில் கலக்க போகிறதில்ல. கொஞ்சமாக கடுகு தாளித்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கலந்து விட்டுருவோம். அவ்வளோதான், அருமையான ஒரு ketti chutney நான் என்னோடய ஸ்டைலில் செஞ்சு முடிச்சிட்டேன். இதில் வந்து சிலர் வந்து இஞ்சியெல்லாம் நீங்கள் சேர்த்துப்பீங்க. ஆனால் நான் வந்து இஞ்சி சேர்க்காம சின்ன வெங்காயம் மட்டும், சின்ன வெங்காயம் பூண்டு மட்டும் சேர்த்துருப்பேன். ஆனால் டேஸ்ட் இதே போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப நாளும் நிஜமாக இதே ஹோட்டலில் வாங்கின ketti chutney போலயே டேஸ்ட் இருக்கும். பொட்டுக்கடலை வந்து ஹோட்டல்லாம் ketti chutney செய்கிறப்போ தேங்காய் எவ்வளோ போடுறோமோ அதே அளவுக்கு பொட்டுக்கடலையும் சேர்ப்பாங்க. அதனால தான் அந்த டேஸ்ட் வந்து நமக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. நம்ம வீட்டிலலாம் ஒரு அரை முடி தேங்காய் போட்டோம்னா ஒரு கால் ஸ்பூன் அளவு, ஒரு கால் ஸ்பூன் ஒரு ஸ்பூன் இந்த மாதிரி பொட்டுக்கடலை சேர்த்து தான் செய்வோம். நம்ம கடைகள்லாம் அப்படி செய்ய மாட்டாங்க, கொஞ்சம் அதிகமாக போட்டு செய்கிறதுனால அது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. அவ்வளோதான், chutney ரெடி. ஒரு கடாய் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு இருபது போல் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு பல் பூண்டு, இதையே வதக்கிடுவோம். வெங்காயம் பாருங்கள் நல்லா இந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சம் மல்லித்தழை, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம்.
கூடவே ஒரு ஆறு ஏழு வரமிளகாய். வதக்குனதுக்கப்புறமா கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி. இதில் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். நல்லா வறுத்த வேர்க்கடலை தான். ஒரு அரை கப் பொட்டுக்கடலை, இதையும் வதக்கிக்கலாம். அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ மீ அரைச்சிடலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இப்போ தண்ணி ஊற்றி அரைச்சிடலாம். இப்போ chutney அரைச்சாச்சு. இதை ஒரு பவுலில் ஊற்றிடலாம். நல்லா இது போல் உங்களுக்கு கெட்டியாகவே வேணும் அப்படின்னா கூட நீங்கள் கெட்டியாக வச்சுக்கோங்க. இல்லை கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம் அப்படின்னா கூட நீங்கள் கண் தண்ணி கலந்துக்கலாம். பார்க்குறதுக்கே கலர் பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்ல மணமாகவும் இருக்கும். அந்த மல்லித்தழை கருவேப்பிலையெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால நல்ல மணமாகவும் இருக்கும். நல்லா புளிப்பெல்லாம் போட்டிருக்கறதுனால நல்லா கொஞ்சம் புளிப்பாக காரமாக சூப்பராக இருக்கும். கொஞ்சம் தண்ணி கலந்துடுறேன் நான். அவ்வளோதான், சூப்பர். இதுக்கு மேலே ஒரு தாளிப்பு வைக்கணுன்னாலும் நீங்கள் தாளித்து இதில் ஊற்றிக்கலாம். இது கூட கொஞ்சம் தாளிப்பு நம்ம ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கடுகு கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் தாளித்து ஊற்றிட்டு இது போல் கலந்து அப்படியே சாப்பிட்டா அப்படியே வேறு லெவலில் இருக்கும். பேன் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஆறு போல் வரமிளகாய் சேர்த்துட்டு கொஞ்சம் வறுத்துடலாம். வரமிளகாய் இது போல் லைட்டாக அந்த மொறுமொறுப்பாக வறுத்துட்டு, ஏன்னா கடைசியில் போட்டோம்னா ம வரமிளகாய் வந்து பச்சை வாடை அடிக்கும். அதனால முன்னாடியே வறுத்துட்டு இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு நாலஞ்சு பூண்டு, குட்டி குட்டியாக இருக்கிறனால கொஞ்சம் நாலஞ்சாக சேர்த்துக்கிட்டேன். ரெண்டு தக்காளி. தக்காளி வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக இந்த மாதிரி சின்ன சைஸில் புளி. அடுத்ததாக புதினா சேர்த்துக்கலாம். நம்ம மாடி தோட்டத்தில் புதினா போட்டிருக்கோம் இல்லையா, அதுலேருந்து நான் பறிச்சுட்டு வந்தேன். அவ்வளோதான். பாருங்கள், நல்லா எல்லாத்தையும் வதக்கியாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஆற வச்சிடலாம். ஆற வச்சிருந்தோம்லே அதில் உப்பு சேர்த்துட்டு இப்போ இதை அரைச்சி எடுத்துருவோம். தக்காளி புதினா சட்னியும் ரெடி. இப்போ இதே ஒரு பவுலில் மாற்றிடலாம். இந்த சட்னியை வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு தேவையில்லை, அப்படியே நம்ம போட்டு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதான், kara chutney யும் ரெடி.